அல்லாஹ் பேசுவான். இன்னமா யஅமரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வின் மஸ்ஜிதுகளை இறை இல்லங்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுவான். முதல் கண்டிஷன், மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அவர் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் ஈமான் கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் சொல்லுவான், வஅகாமுஸ் ஸலாத், அந்த நிர்வாகம் செய்யக்கூடியவர் ஐவேளை தொழுகை உடையவராக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான். மூன்றாவது அல்லாஹ் சொல்லுவான், வ ஆத்து ஜகாத், தன்னுடைய ஜகாத்தை முறைப்படி வருடா வருடம் கொடுக்கக்கூடியவராக இருப்பார், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா. அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், வலம் யக்ஷ இல்லல்லா, பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நீங்கள் அஞ்சக்கூடாது என்கிறான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா.